அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை அன்று முருகனுக்கு எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் மற்றும் சொந்த வீடு கட்ட முடியாமல் பிரச்சனையில் இருப்பவர்களும் கடன் தொல்லையில் இருப்பவர்களும் இந்த பொருளை இவர்களுக்கு தானமாக கொடுத்தாலே கடன் தொல்லை எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். எந்த பொருள் கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ செவ்வாய்க்கிழமைனாலே முருகனுக்கு உகந்த நாள், செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். இந்த நாளன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதுனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படின்னா, சொந்த வீடு அமையும், இடம் வாங்குகிற யோகம் கிடைக்கும், வாகனம் வாங்குகிற யோகம் கிடைக்கும், கடன் தொல்லைகள் நீங்கும். நகை அடமானத்தில் இருந்தாலும் சீக்கிரமாக உங்கள் கைக்கு வரும். கடன் ஏதாவது லோன் போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் அது சீக்கிரமாக சரியாகும், சீக்கிரமாக கட்டி முடிச்சிடுவீங்க. இந்த நாளுக்கு என்ன சிறப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா, கடன் தொல்லை இருப்பவர்கள் எல்லாருமே செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்யும்போது முருகப்பெருமானே கடன் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக சரியாகும். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே அல்லது காலை 6 to 7 நீங்கள் ஏதாவது ஒரு நேரம் வழிபாடு செஞ்சால் கூட போதும். முடிந்தால் நீங்கள் 2 வேளை கூட வழிபாடு செய்யலாம். அந்த நேரம் மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் முருகப்பெருமானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பொருட்களான மாதுளம்பழம் நெய்வேத்தியம் வைக்கலாம். மாதுளம்பழத்தில் தேன் கலந்து வைக்கலாம், பாலும் தேனும் வைக்கலாம், செவ்வாழை வாழைப்பழம் வைக்கலாம். உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நீங்கள் ரெடி பண்ணி வைக்கலாம். சிவப்பு நிற பூக்கள், செவ்வரளி பூக்களால் முருகனை அலங்காரம் செய்யணும். அல்லது பன்னீர் ரோஜா இருக்கும் பார்த்திங்களா, நமக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பூக்கள் வைத்து நம்ம அலங்காரம் செய்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சாலே போதும், நமக்கு வேண்டுதல் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு செவ்வாய் தோஷங்கள் ஏதாவது இருக்கிறது, அந்தோட தாக்கங்கள் முருகனால் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். செவ்வாய் தோஷங்கள் சற்று குறையும். அதாவது செவ்வாய் தோஷம் அப்படி இருக்குன்னா அது இருந்துட்டு தான் இருக்கும் நம்மளுடைய ஜாதகத்தில். அதோட தாக்கங்கள் நமக்கு குறையும். அந்த செவ்வாய் தோஷ தாக்கங்கள் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் வரும், பிரிவு நிறையா இருக்கும். ஒரு சில பேர் செவ்வாய் தோஷத்துக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாலும் அவங்களுக்குள்ள பிரிவுகள் இருக்கும். குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் சண்டை, வழக்கு பிரச்சனை அளவுக்கு போகும். அதாவது கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் போகும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த பிரச்சனைலாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே போல் செவ்வாய் பகவான் நம்மளுடைய ஜாதகத்தில் சரி இல்லாட்டா கூட இத்தனை பிரச்சனைகள் வரும். கோர்ட்டு கேஸு, போலீஸ் கேஸு இந்த மாதிரிலாம் நிறைய போகிறவங்களுக்கெல்லாம் செவ்வாய் ஒன்று சரியில்லாமல் அவங்க ஜாதகத்தில் இருக்கும். சரி, எங்களுக்கெல்லாம் ஜாதகமே கிடையாது, செவ்வாய் எங்களுக்கு எப்படி இருக்குது இல்லைன்னு கூட எங்களுக்கு தெரியாது. அப்படி இருந்தாலும் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் வைத்தே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு சொந்த வீடே அமையல, இல்லை சொந்த வீடு வச்சுருந்தாலும் அந்த சொந்த வீட்டில் உங்களால் இருக்க முடியல, அதே போல் ஒரு இடமும் உங்களால் வாங்கவே முடியல, நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க ஆனால் வாங்க முடியல. அதே போல் வாகனத்தில் வந்து நிறைய விபத்துக்கள் வருது, அல்லது வாகனமே வாங்க முடியல, பிடித்த மாதிரி வாங்க முடியல, ரொம்ப ட்ரை பண்ணுறோம் ஆனால் வாங்க முடியல, அப்படி இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குல்ல, இடத்துல வந்து சொத்து பிரச்சனைகள் இருக்குது அப்படி இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாயோட ஆதிக்கம் சரியில்லை அப்படிங்கிறதா அர்த்தம். ஏன்னா இது சரி இருக்கின்றது, செவ்வாயோட ஆதிக்கம் சரி இருக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு சொந்த வீடு எளிமையாக அமைஞ்சிடும். அவங்க கெட்ட பிளான் பண்ணாலே அவங்க கெட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. இடமும் அதே போல் சீக்கிரமாக அமைந்துடும். அவங்க நினச்ச மாதிரி காரு பைக்கு அடிக்கடி வாங்குவாங்க, மாற்றுவாங்க. அவங்களுக்கு வந்து ட்ரெண்ட் ஆகிற காரெல்லாம் வாங்குற அளவுக்கு யோகங்கள் இருக்கும். அதாவது அவங்க வந்து வெயிட் பண்ண மாட்டாங்க, கேஷ் கொடுத்து கொடுத்து வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு வந்து யோகம் இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் வந்து செவ்வாய் சரியாக அழகாக நிற்கிறாங்க அந்த அவங்களுடைய ஜாதகத்தில் அப்படின்னு நமக்கு இந்த பூமி சம்மந்தப்பட்ட பொருளாக நமக்கு நல்லா அமையும். அதை வைத்தே நம்ம வந்து ஓரளவு வந்து கெஸ் பண்ணிடலாம் நமக்கு செவ்வாய் நன்றாக இருக்கின்றது அப்படின்ட்டு. முருகர் பக்தர்கள் எல்லாருமே செவ்வாய் அதிகமாக நிறைய பேருக்கு நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்போது தான் அவங்க வந்து முருகர் பக்தர்களாகவே வராங்க. அது 90% செவ்வாயோட இது ஆதிக்கம் நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு அதி தேவதை முருகர் தான். ஆனால் murukan valipatu செய்கிற எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் ஓரளவு நல்லா தான் இருக்கும். நல்லா இல்லை அப்படி இருக்கிறவங்க வந்து கட்டாயமாக murukan ஐ வந்து தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, எல்லாம் சரியாயிடும். ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு இறைவனை நம்ம வழிபாடு செய்யணும். அதில் பார்த்தீங்கன்னா பூமி சம்மந்தப்பட்டது செவ்வாய். அப்போ செவ்வாய்க்குள்ளது வந்து சொந்த வீடு, இடம், வாகனம், இந்த மாதிரி பூமி சம்மந்தப்பட்டது. அப்போ நம்ம muruganஐ தான் வழிபாடு செய்யணும். அப்படி muruganஐ வழிபாடு செய்யும்போது இதெல்லாம் நமக்கு சரியாகும். அதே போல் செவ்வாய் பகவான் நமக்கு ஜாதகத்தில் சரியில்லாத அதிகப்படியான கடன் வரும்போது muruganஐ வழிபாடு செய்யும்போது அதுவும் சரியாகும். அதனால தான் நான் பலமுறை உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் வந்து கடனுக்காகவோ அல்லது நகை அடமானத்தில் இருக்குது அப்படின்னாலும் அதை மீட்பதற்காக நீங்கள் தேய்பிறை சஷ்டியும் மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று muruganஐ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு சரியாகும். நல்ல மாற்றமும் உங்களுக்கு கொடுக்கும். உடனே நீங்கள் ஒரு நல்ல சாமி கும்பிட்டுட்டு நமக்கு ஒரே நல்ல சரியாகும் அப்படிங்கிறத நினைக்கக்கூடாது. ஒரு 5-6 வாரமாக நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னா கடன் குறைய ஆரம்பிக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும், நிம்மதியான தூக்கம் கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய கடன் தொல்லையிலேருந்து சீக்கிரமாக விடுபட ஆரம்பிச்சிடுவீங்க. அதே போல் வந்து சிக்கனமாக செலவு பண்ணணும். நம்ம ஒரு கடன் இருக்கின்றது அப்படின்னா அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து செலவுகள் வந்து கொஞ்சம் குறைச்சாலே ஓரளவு நம்ம வந்து கடனை அடைச்சிடலாம். நீங்கள் வந்து உங்களுடைய கையில் தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அப்படின்னா நிச்சயமாக அது சரியாகும். அதே போல் வந்து பிரச்சனை நீங்கள் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை மூவ் ஆகி போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து குறைய ஆரம்பிக்கும். மனசில் எப்போவுமே நீங்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பாசிட்டிவாக நீங்கள் கொண்டு வந்தாலே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம வந்து இத்தனை கடன் பிரச்சனை இருக்குது, நானும் எல்லாமே ட்ரை பண்ணுறேன், Murugan valipatu செய்கிறேன், சொந்த வீட்டிற்காக ட்ரை பண்ணுறேன், இடத்திற்காக நான் ட்ரை பண்ணுறேன், எல்லாத்துலேயுமே ஒரு சிக்கல் வருது, இல்லைன்னா ஏதாவது தடங்கள் வருது, ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்று துவரம் பருப்பு வந்து தானமாக யாருக்காவது கொடுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் கொடுக்கலாம். அதை விட ரொம்ப முக்கியமானது, கொஞ்சம் வசதி இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, ரொம்ப எளிமையாக ஏழையாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுங்க. அதாவது வயதானவர்கள் பாட்டி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா கையில் அந்தளவுக்கு பைசா வச்சுருக்க மாட்டாங்க. அதாவது ஒரு பாட்டி ஒரு தாத்தா மட்டும் தனியாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட அந்தளவுக்கு பைசா இருக்காது, போதுமான அளவுக்கு இருக்காது. அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு புண்ணியமாக மாறும். இப்போ வந்து நம்ம வந்து தானமாக கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வசதியான அவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. அதாவது இப்போ வந்து நமக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுடைய ஃப்ரெண்டு, நம்மளுடைய சொந்தம், அவங்களுக்காக நம்ம தானம் கொடுக்குறது தானமாக ஆகாது. ரொம்ப ஏழை எளியோர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்குறது தான் நமக்கு தானமாக ஆகும். ஒரு சில பேர் நமக்கே தெரியும், நம்ம வீட்டு பக்கத்தில், தெரு பக்கத்தில் யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும் இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் பண்ணலாம். அவங்க நமக்கு நல்லா தெரிஞ்சிருந்தாலும் பழக்கம் இருந்தாலும் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களால முடியல, அவங்க ஃபேமிலியில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, படிக்க வைக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க, அப்படி இருப்பவர்களுக்கு நம்ம வந்து படிப்புக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். அதே போல் வந்து நம்ம தானம் பண்ணுறதுக்காக ஒரு சில பொருட்கள் தானம் பண்ணுவதே நமக்கு இருக்கிற பிரச்சனைலாம் நமக்கு தீர ஆரம்பிக்கும். ஏன்னா நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். நிறைய பேர் ஒரு சில பொருள் இப்போல்லாம் வாங்குறது கூட கிடையாது, நம்ம கொடுத்தா கூட வாங்குறது கிடையாது. அவங்க ஏதோ பாவத்தை போக்குறதுக்காக நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சில பேர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இப்போ வந்து கொடுக்குறவங்களுக்கு வந்து பாவங்கள் போகும், புண்ணியங்கள் கிடைக்கும். வாங்குறவங்களுக்கு எந்த பாவமும் இவங்களுடைய பாவம் வந்து போகாது. வாங்குறவங்களுக்கு எப்போதுமே நல்லா இருக்கும். தானம் வந்து ரொம்ப உயர்ந்தது. அதனால் தானம் வாங்குறவங்களும் சரி பெறுபவர்களும் சரி கொடுத்து வைத்தவர்கள் தான் கொடுக்கணும். முடிந்த அளவுக்கு வந்து இல்லாதவர்களுக்கு கொடுப்பதான் தானமாகும், இருப்பவர்களுக்கு கொடுப்பது கொடுக்கறதாகும். சரிங்களா? தானமாக மாறாது. அதனால் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. அதை விட இல்லாதவர்களுக்கு கொடுப்பது உங்களுக்கு வந்து தானமாகும். நீங்கள் தானம் செய்ய செய்ய உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். அதே போல் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லைன்னா தெரு ஓரத்துலேயோ யாராவது வந்து சாப்பாடுக்கு வந்து வழி இல்லாமல் ஒரு சில தாத்தாங்கெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, பாட்டிங்க, ரொம்ப வயசான பாட்டிங்க இல்லைன்னா ரொம்ப வயசான தாத்தாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பைசா கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்கள் பைசா கொடுப்பதை விட சாப்பாடாக வாங்கி கொடுத்துருங்க. ஒரு 20 ரூபாய்க்கு ஒரு 2 இட்லி வாங்கி கொடுத்தா கூட போதும். அவங்க வயிறார சாப்பிட்டு உங்களை வாழ்த்துவாங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். உங்களுடைய கடன் தொல்லைகள்லாம் தீர ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. உங்களால் முடிந்ததை நீங்கள் வாங்கி கொடுங்கமே, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், கடன் குறையும். கடனே பார்த்தீங்கன்னா கர்மா தான் காரணங்கிறது சொல்கிறாங்க.
அந்த கர்மா நமக்கு குறையணும்னா நமக்கு வந்து புண்ணியங்கள் அதிகரிக்கும் போது அந்த கர்மாலாம் குறைய ஆரம்பிக்கும். முடிந்த அளவுக்கு தானம் தர்மங்கள் பண்ணுங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது செவ்வாய்க்கிழமையே வந்து துவரம்பருப்பு தானம் பண்ணுவது இன்னமும் சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், மூல மந்திரம் படிக்கலாம், காயத்ரி மந்திரம் சொல்லலாம். நமக்கு வந்து என்ன மந்திரங்கள் எளிமையாக தெரிகின்றதோ அந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமான மனமுருகி பிரார்த்தனை பண்ணணும். செவ்வாய்க்கிழமை தோறும் murukanஐ வழிபாடு செய்யணும். murukanஐ வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கை வந்து மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.